கர்நாடக மாநிலம் மங்களூரு ரயில் நிலையத்தில் நேத்ராவதி எக்ஸ்பிரஸ் பிளாட்பாரம் ஒன்றில் இருந்து நேற்று இரவு ரயில் புறப்பட்டது. அப்போது ஓடும் ரயிலில் ஏற முயன்ற சசாங் என்ற பயணி நிலைத்தடுமாறி ரயிலுக்கும் நடைமேடைக்கும் இடையே உள்ள இடைவெளியில் விழுந்தார். ரயில்வே பாதுகாப்பு படை தலைமை காவலர் ராகவன் பயணி விழுந்ததை கண்டு துரிதமாக செயல்பட்டு ஓடிச் சென்று சசாங்கின் கையை பிடித்து வெளியே இழுத்து அவரின் உயிரை காப்பாற்றினார். இது தொடர்பான சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.